Hi guys, welcome to our channel. சின்னத்திரை to cinema entry கொடுக்கும் பிரபலங்களோட எண்ணிக்கை தொடர்ந்து அதிகமாயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். சீரியலோட அடுத்த கட்டம் சினிமா. இதில் கிடைக்கிற பிரபலமே வேற லெவலில் இருக்கும். அதில் பணமும் நிறைய சம்பாதிக்கலான்னு தான் சின்ன திரையிலேருந்து பெரிய திரைக்கு போக பலரும் விரும்புகிறாங்க. ஆனால் எல்லா நடிகைகளாலையும் சீரியலில் சாதிச்ச மாதிரி சினிமாவில் சாதிக்க முடிஞ்சுதா? இந்த வீடியோவில் சீரியல்லேருந்து சினிமாவுக்கு வந்து இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்பட்ட கதையாக மாறின நடிகைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் நம்ம முதல்ல பார்க்க போகிறது வாணி போஜன். ஆஹா, மாயா, தெய்வமகள், லக்ஷ்மி வந்தாச்சுன்னு பல சீரியலில் நடித்த வாணி போஜனுக்கு தெய்வமகள் சீரியலில் அவங்க நடித்த சத்யாங்கிற கேரக்டர் பெரிய அளவுக்கு பேர் வாங்கி கொடுத்தது. அவங்கள பட்டி தொட்டி எல்லாம் பிரபலமாக்கிச்சு. நல்ல அழகாக இருக்கோமே, நல்லாவும் நடிக்கிறோமேன்னு சினிமா பார்க்க வந்து வாணி போஜனுக்கு ஓமை கடவுளே, மிரள், லவ் போன்ற நிறைய படங்கள்ல நடித்தாலும் அவங்களால முன்னணி நடிகையாக இப்போ வர வர முடியல. அடுத்த நம்ம பார்க்க போகிறது ஸ்ருதிகா சனீஷ். செம அழகு மற்றும் சூப்பரான குரல் தான் ஸ்ருதிகாவோட அடையாளம். முகூர்த்தம், கலசம், நாதஸ்வரம், மாமியார் தேவைன்னு நடித்த ஸ்ருதிகாவுக்கு அடையாளம் தந்ததே நாதஸ்வரம் மலர் தான். நாதஸ்வரத்தில் வர மலர்ன்ற கேரக்டர் தான். இவங்க மதுரை டு தேனி வழி ஆண்டிப்பட்டி படத்தில் ஹீரோயினாவும், வெண்ணிலா கபடி குழு, வேங்கை போன்ற படங்கள் நடித்த போதும் சினிமா ஸ்ருதிகாவுக்கு கை கொடுக்கல. இதனால திரும்ப தாய் வீடான சீரியலுக்கே வந்துட்டாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஜெயஸ்ரீ. சன் டிவியில் டெலிகாஸ்டான கங்கா சீரியலில் ஃபேமஸான நடிகை ஜெயஸ்ரீ. இவங்க தில்லுக்கு துட்டு 2, A1, Cinderella போன்ற படங்களில் தலை காட்டினாங்க. சீரியலை விட நல்லா ஃபேமஸ் ஆகி அதிகம் சம்பாதிச்சு சினிமாவில் ஒரு ரவுண்டு வரலான்னு நினச்ச ஜெயஸ்ரீக்கு அது நடக்கவே இல்லை. சினிமாவில் ஜொலிக்க முடியாமல் போன அவங்க அப்படியே சீரியலுக்கு யூட்டன் அடிச்சிட்டாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பிரியா பவானி சங்கர். செய்தி வாசிப்பாளராக தான் பிரியா பவானி சங்கரோட கெரியர் ஸ்டார்ட் ஆச்சு. அப்புறமா கல்யாணம் முதல் காதல் வரை சீரியல் மூலமாக இளைஞர்கள் மனசை கொள்ளையடிச்ச பிரியா சினிமாலையும் ஒரு கை பார்த்துருவோன்னு தான் மேயாத மான், கடைக்குட்டி சிங்கம், யானைன்னு டாப் நடிகையாக வரத்துக்கு இன்னும் போராடிட்டு தான் இருக்காங்க. இப்போ டைரக்டர் ஹரி சாரோட ரத்னம் படமும், சங்கர் சார் டைரக்ஷனில் உலகநாயகன் கமலோட இந்தியன் 2 போன்ற பெரிய படங்கள் பிரியா பவானி சங்கர் கையில் இருக்கு. அடுத்ததை நம்ம பார்க்க போகிறது ரச்சிதா மகாலட்சுமி. ரட்சிதா இல்லாமல் சரவண மீனாட்சி சீரியலா இல்லை சரவண மீனாட்சி சீரியல் இல்லாமல் ரட்சிதாவான்னு சொல்கிற மாதிரி ரெண்டையும் பிரிக்கவே முடியாது. இந்த சீரியலோட சீசன் 1, 2, 3ன்னு நடித்த ரட்சிதா அப்படியே சினிமாவில் ஒரு காலை வச்சு பார்ப்போன்னு கன்னடத்தில் பாரிஜாதா படத்துலையும் தமிழில் உப்பு கருவாடு படத்துலையும் நடித்தாங்க. ஆனால் சீரியல் ரட்சிதாக்கு செட் ஆன மாதிரி சினிமா செட் ஆகவே இல்லை. ஓகே, இதுலேருந்து என்ன தெரியுது? கிளிகளுக்கு ரெக்க முளைச்சிடுத்து, பறந்து போயிடுத்து. ஆனால் ட்விஸ்ட் என்னன்னா ரெக்க கட்ட ஆயிட்ட உடனே திரும்ப ரிட்டர்ன் வந்துடுத்துன்னு புரியுது.